தென்காசி மாவட்டம் சுந்தரபாண்டியபுரம் என்ற அழகிய கிராமத்தில் இருக்கக்கூடிய சிற்பி தான் இவர். செல்வ சுபாஷ்னு பேர். கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கும் மேலாக இந்த சிற்பக்கலையை இவர் செஞ்சுக்கிட்டு வர்றார். புதிது புதிதான சிலைகள், சிற்பங்கள், ஐயனார் குதிரைகள் மற்றும் எந்த விதமான சொரூபமாக இருந்தாலும் சரி, மிகவும் அழகாகவும் தத்ரூபமாகவும் சிலைகளை வடித்து வண்ணம் தீட்டி கோயில்களுக்கு கொடுத்துக்கிட்டு வர்றார். சுந்தரபாண்டியபுரம் ஐயப்ப பக்தர்களின் சார்பாக மார்கழி மாதம் 11ஆம் தேதி ஒவ்வொரு வருஷமும் ஊர் மக்கள் எல்லாருக்கும் அன்னதானம் போட்டு இந்த நிகழ்ச்சியை, இந்த மண்டல பூஜையை கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கும் மேலாக மிக சிறப்பாக நடத்திக்கிட்டு வர்றோம். ரத வீதி உலா நடப்புறதுக்கு முன்னாடி 108 குழந்தைகள் கையில் திருவிளக்கு ஏந்தி திருவிளக்கு பூஜை மாதிரி ரத வீதி உலா சுற்றி வருவாங்க. அந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பகவானை விக்கிரகமாக சிலை வடித்து நல்லா அலங்கரிக்கப்பட்ட ஒரு சப்பரத்தில் வச்சு ரத வீதி சுற்றி கொண்டு வருவோம். அதுக்காகத்தான் இவர் இங்கே இந்த விக்கிரகத்தை உருவாக்கிட்டு இருக்கார். வாழை மடல்களை கொண்டு ஐயப்பனுடைய விக்கிரகத்தை உருவாக்குனதுக்கு அப்புறம் அந்த விக்கிரகத்துக்கு ஃபுல்லாக சந்தன காப்பு செலுத்திட்டு அதுக்கப்புறம் அலங்காரத்திற்கு தேவையான பொருட்களை வைத்து அலங்காரம் செய்ய ஆரம்பிப்பார். அலங்காரங்கள்லாம் ஃபுல்லாக முடிஞ்சு கடைசியாக கண் வந்து பிரதிஷ்டை ஐயப்பனுக்கு பண்ணும்போது ஜீவனுள்ள ஒரு புனித ஆத்மாவாக ஐயப்பன் அங்கே உருவெடுப்பார். அலங்காரம் முழுவதுமாக முடிஞ்சு இந்த விக்கிரகத்துக்கு பகவானுக்கு கண் உயிர் ஓட்டம் கொடுக்கும்போது அந்த பார்க்குற அழகே உடம்பெல்லாம் மெய் சிலிர்க்கும். நான் கூடவே இருந்து இந்த அலங்காரத்தை வீடியோ எடுத்ததுனால அந்த உணர்வை நான் அனுபவிச்சிருக்கிறேன். இந்த சிலையை பாருங்கள், இந்த விக்கிரகத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக தத்ரூபமாக வடிச்சிருக்காரு பாருங்கள். அலங்காரம் எல்லாம் ஃபுல்லாக முடித்ததுக்கப்புறம் பூ மாலைகள், தோரணங்கள் எல்லாம் அவருக்கு சாத்தினதுக்கப்புறம் ஊர் மக்கள் எல்லாரும் ஐயப்ப பக்தர்கள் ஒன்றும் சேர்ந்து பகவானை சப்பரத்தில் அப்படியே அழகாக ரத வீதி சுற்றி கொண்டு வருவாங்க. பகவானுடைய அழகை காண்பதற்கு அடியேன் என்ன பாக்கியம் செய்திருக்க வேண்டும். ஓம் பூதநாதாய வித்மகே பவபுத்ராய தீமஹி தன்னோ சாஸ்தா பிரச்சோதயாத். சுவாமியே சரணமையப்பா. உங்கள் ஊரில் புதுசாக சிலைகள் வடிக்கவோ, சிற்பங்களை வடிக்கவோ, வண்ணம் தீட்டவோ, எந்த வேலையாக இருந்தாலும் தேவைப்படுவோர் கீழ்க்கண்ட எங்கள் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். சுவாமியே சரணமையப்பா.